ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து சுரக்காய் பொரியல். இந்த சுரக்காய் பொரியல் செய்கிறதுக்கு தேவைப்படும் பொருட்கள் என்னென்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு ஒரு சுரக்காய் எடுத்திருக்கேன். இந்த ஒரு நீளம் சைஸில் உள்ள சுரக்காய் தான் எடுத்திருக்கேன். அதை மேலே உள்ள தோலை கட் பண்ணி நடுவில் உள்ள பகுதியும் வெட்டி போட்டுடணும். வெட்டி போட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மறு அது கூடவே வந்து ஒரு பெ பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் தேங்காய், கால் டீஸ்பூன் ஜீரகம், மூணு பல் பூண்டு. இப்போ நம்ம வந்து சுரக்காய் பொரியல் செய்கிறதுக்கு க அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடாய் சூடா சூடான உடனே அதில் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ கருவேப்பிலையும் பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். வெங்காயத்தை வந்து ஒரு டூ மினிட்ஸு வதக்கினா போதும். ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை, டூ மினிட்ஸ் வதக்கினா போதும். வெங்காயத்தோடு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நம்ம வந்து சுரக்காயை ஆட் பண்ணிக்குவோம். இந்த வெங்காயமும் சுரக்காயும் எண்ணெயில் கொஞ்சம் பிறல்ற மாதிரி கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதோட வந்து கொஞ்சம் ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணோம். ஆனால் ஏற்கனவே நம்ம வந்து சுரக்காயில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். இருந்தாலும் சுரக்காய் வேகிறதுக்கு ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். தண்ணி ஆட் பண்ண பிறகு ஒரு தட்டு போட்டு இந்த சுரக்காய் வேகிறது வரைக்கும் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். இப்போ வந்து நம்ம சுரக்காய் இது வெந்திருக்கானே பார்க்கலாம். இப்போ வெந்திருக்கும் போது கொஞ்சம் கைக்கு அமு அமுங்கும். அப்போ இது வந்து வெந்திருக்கக்கூடிய கரெக்டுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதோட வந்து எடுத்து வச்சுருக்க மிளகு இது ஒரு கால் டீஸ்பூன் வத்தல் பொடியும் உப்பு தேவைக்கு ஏற்பையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து சில மிளகா வந்து காரம் எப்படி இருக்கோ அதுக்கு தக்கன காரத்தை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம வந்து தேங்காயும் ஜீரகத்தையும் மிக்சியில் போட்டு தண்ணி விடாமல் பொடிச்சா போதும். தண்ணி வேணும் ஆட் பண்ண தேவையில்லை. இப்படி பொடிச்சா போதும் குறை குறைன்னு. இதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது இது எல்லாம் மிளகு தேங்காயெல்லாம் போட்டு திருப்பியும் மூடி வச்சு கொஞ்சம் நேரம் இந்த தண்ணி வற்ற வரைக்கும் மூடி வச்சு வேக வைக்கணும். இப்போ எல்லாம் தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் அதுக்கு சுவைக்கு கூட்டுறதுக்காக நம்ம கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் வந்து மெ மிளகு ஜீரகப்பொடி மிளகு ஜீரகப்பொடி போட்டால் தான் அந்த பொரியல் கொஞ்சம் நல்ல டேஸ்ட் இருக்கும். அதை போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வைக்கணும்.
இப்போ டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்மளை வந்து பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து ஒரு இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு சுவையான சுரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், ஒரு காரக்குழம்பு, வத்த குழம்பு அதோட சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.